ஆயத்தப்பட வேண்டியது வருகைக்கா மரணத்திற்கா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த பரிசுத்தமான வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு நீர் பேசும், உம்முடைய நாமத்தில் மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். இரண்டு வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனம். உங்கள் ஆண்டவர் இன்ன நாளிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள். ஆதியாகமம் இருபத்தி ஏழு ரெண்டு. அப்பொழுது அவன், நான் முதிர் வயதானேன், என் மரணம் இன்ன நாளில் என்று அறியேன். நான் வாசித்த இரண்டு வசனங்களும் மிக மிக முக்கியமான வசனமாகும். இந்த நாட்களில் நாம் மிக மிக எளிதாக எடுத்துக்கொள்ளுகிற வசனங்களும் இவைகள்தான். இந்த வசனங்களை சிந்திக்கும் முன்பாக சில காரியங்களை சொல்லுகிறேன், கவனியுங்கள். நமக்கு தெரிந்த காரியங்கள் தான், ஆனாலும் அதை நாம் உள்வாங்காமல் இருக்கிறோம். எனவே நமக்கு தெரிந்த காரியங்களாய் இருந்தாலும் நமக்குள் அது பலன் செய்யாமல் உள்ளது. கவனியுங்கள், உலகில் பிறந்த எந்த மனிதனாய் இருந்தாலும், ஏழையோ பணக்காரனோ அதிகாரம் படைத்தவனோ இல்லையோ, விசுவாசியோ அவிசுவாசியோ, பரிசுத்தவானோ பரிசுத்தம் இல்லாதவனோ, யாராக இருந்தாலும் இரண்டில் ஒன்று அவனை சந்திக்கும். ஒன்று மரணம் அல்லது இயேசுவின் வருகை. முன்பு நான் சொன்னது போலவே உலகில் பிறந்த யாராக இருந்தாலும் இரண்டு இடத்தில் ஒரு இடத்திற்குத்தான் செல்ல வேண்டும். ஒன்று பரலோகம் அல்லது நரகம். முன்பு நான் சொன்னது போல உலகில் பிறந்த எல்லா மனிதனும் காலை முதல் இரவு வரை தன்னுடைய உலக கடமைகளை மற்றும் ஆவிக்குரிய கடமைகளை செய்து கொண்டிருந்தாலும் செய்து கொண்டு வந்தாலும் அவர்களை அறியாமலே இரண்டு காரியங்கள் உள்ளே நடந்து கொண்டே உள்ளது. ஒன்று, பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைந்து பரலோகத்திற்கு தன்னை ஆயத்தப்படுத்துகிறான். பாவத்தின் மேல் பாவம் செய்து நரகத்திற்கு ஆயத்தப்படுகிறான். மனிதன் உலகத்தில் எந்த காரியங்கள் செய்தாலும் எதை செய்து கொண்டு இருந்தாலும் அவனை அறியாமலே மேற் சொன்ன இரண்டு காரியங்கள் நடந்து கொண்டே உள்ளது. இவைகள் நாம் அறிந்த தெரிந்த காரியங்கள் தான். ஆனால் தெரிந்த காரியமாக இருந்தாலும் அவைகளை உள்வாங்கும் போதுதான் நமக்குள் அவைகள் கிரியை செய்யும் பலன் கொடுக்கும்.
நாம் வாசித்த இரண்டு வசனங்களில் ஒன்றில் ஆண்டவர் சொல்லுகிறார், என் வருகை எந்த நாளில் எந்த நேரத்தில் இருக்கும் என்பதை அறிய முடியாது. நாம் வாசித்த இரண்டாவது வசனத்தில் ஈசாக்கு சொல்லுகிறான், என் மரணம் எந்த நாளில் எந்த நேரத்தில் நடக்கும் என்பதை அறியேன். வருகையும் நமக்கு தெரியாது, மரணமும் நமக்கு தெரியாது. ஆனால் இந்த இரண்டும் நம்மை சந்திக்கும். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், வருகையும் நமக்கு தெரியாது, மரணமும் நமக்கு தெரியாது. ஆனால் இந்த இரண்டும் நம்மை சந்திக்கும். நம்மை வருகையும் சந்திக்கலாம், மரணமும் சந்திக்கலாம். ஆனால் இரண்டும் எப்போது என்று நமக்கு தெரியாது, அறிய முடியாது. அப்படி என்றால் நாம் ஆயத்தப்பட வேண்டியது வருகையை சந்திக்கவா, மரணத்தை சந்திக்கவா? ஆயத்தப்பட வேண்டியது வருகைக்கா, மரணத்திற்கா? இரண்டிற்கும் ஆயத்தப்பட வேண்டும். ஆனால் வருகையை விட மரணத்திற்கு நாம் ஆயத்தப்பட வேண்டியது அவசியம், கட்டாயம். வருகையை சந்திக்க ஆயத்தப்படு என்ற பிரசங்கத்தை கேட்கும்போது நமக்கு உண்டாகும் உணர்வுகளை விட உன் மரணத்தை சந்திக்க ஆயத்தப்படு என்ற பிரசங்கத்தை கேட்கும்போது நமக்கு உண்டாகும் உணர்வுகள் வித்தியாசமானவை, மேலானவை. வருகையை சந்திக்க ஆயத்தப்படுபவன் மரணத்தை சந்திக்கும் போது கலங்கலாம். ஆனால் மரணத்தை சந்திக்க ஆயத்தப்படுபவன் வருகையை சந்திக்கும் போது கலங்க மாட்டான். ஒரு தேவனுடைய பிள்ளை மரணத்தை சந்திக்க ஆயத்தமாய் இருக்கும் போது அவன் வருகையை சந்திக்கவும் ஆயத்தமாய் மாறிவிடுகிறான். மரணத்தை சந்திக்க நாம் ஆயத்தப்படும் போது வருகையை சந்திக்கவும் ஆயத்தமாகி விடுகிறோம். பிரிய நண்பரே, நீங்கள் ஆயத்தப்படுவது வருகையை சந்திக்கவா, மரணத்தை சந்திக்கவா? மரணத்தை சந்திக்க ஆயத்தமாகுங்கள். வருகையை எதிர்பார்த்து மரணத்திற்கு ஆயத்தமாயிருக்க வேண்டும். பவுல் இப்படிப்பட்ட ஆயத்தத்தில் இருந்தார். உயிரோடு கூட இருக்கும் நாமும் என்று சொன்னார். சாவு எனக்கு ஆதாயம் என்றும் சொன்னார். வருகையை எதிர்பார்த்து மரணத்தை சந்திக்க ஆயத்தப்பட வேண்டும். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், வருகையை எதிர்பார்த்து மரணத்தை சந்திக்க ஆயத்தப்பட வேண்டும். நான் மரிப்பேன், எனக்கு அருமையானவர்களும் மரிப்பார்கள் என்ற எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் மென்டலி பிரிப்பேர் ஆகிறோம், மனதளவிலும் தயாராகி விடுகிறோம். திடீரென நமக்கு அருமையானவர்கள் மரிக்கும் போது நாம் உடைந்து போக மாட்டோம், உருவாக்கப்படுவோம். நமக்கு அருமையானவர்களின் மரணம் நம்மை உடைந்து போக பண்ணக்கூடாது, உருவாக்க வேண்டும்.
அப்படி என்றால் நாம் மரணத்தை சந்திக்க ஆயத்தப்படுகிறோம் என்று அர்த்தம். மரணத்தை சந்திக்க நாம் ஆயத்தப்படும் போது நம்மை அறியாமலே உலகத்தின் மீது உள்ள பிடிப்பு போய்விடும். பணம், படிப்பு, வேலை, அதிகாரம் போன்றவையெல்லாம் நமக்கு குப்பையாக தெரியும். இயேசு மட்டுமே மேன்மையாக தெரிவார். நாம் எல்லோரையும் விட்டு பிரிவோம், நம்மை விட்டும் எல்லோரும் பிரிவார்கள் என்ற எண்ணம் இருக்கும் போதுதான் பிரியாத நேசர் இயேசு மட்டுமே என்ற எண்ணம் மேலோங்கும். நாம் மரித்து விடுவோம் அல்லது நமக்கு அருமையானவர்கள் மரித்து விடுவார்கள் என்ற எண்ணம் இருக்கும் போதுதான் குடும்பத்தோடு, உறவுகளோடு, நண்பர்களோடு நேரம் அதிகம் செலவு செய்வோம். நாம் மரித்து விடுவோம் என்ற எண்ணம் இருக்கும் போதுதான் ஆண்டவர் எனக்கு கொடுத்த வேலையை செய்து முடிக்க வேண்டுமே என்ற எண்ணம் மேலோங்கும். மரண படுக்கையில், மரண தருவாயில் ஒரு நபர் சிரிக்க முடியும் என்றால் அந்த நபர் மரணத்தை சந்திக்க ஆயத்தமாயிருந்தவர். மரண தருவாயில் உள்ள ஒரு நபரை பார்த்து மனதில் ஏதாவது உள்ளதா, ஏதாவது பேச வேண்டுமா, சொல்ல வேண்டுமா என்று கேட்கும் போது ஒன்றும் இல்லை என்று சொல்வாரானால் அந்த நபர் மரணத்திற்கு, மரணத்தை சந்திப்பதற்கு ஆயத்தமாயிருந்தவர். இயேசு மரணத்தை சந்திக்க ஆயத்தப்பட்டபடியால் குடும்பத்தை ஒழுங்கு செய்தார். தனக்கு பின் ஊழியம் செய்வதற்கும் ஒழுங்கு செய்தார். மரணத்தை எதிர்பார்ப்பவன் குடும்பத்தையும் ஊழியத்தையும் ஆயத்தப்படுத்தியே வைத்திருப்பான். வருகை எதிர்பார்த்து மரணத்தை சந்திக்க ஆயத்தப்பட நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த பரிசுத்தமான வேலைக்காக தோத்திரம். வருகையும் நிச்சயம், எங்கள் மரணமும் நிச்சயம். இந்த உலக வாழ்க்கையிலே உம்முடைய வருகை எதிர்பார்த்து மரணத்தை சந்திக்க நாங்கள் எப்பொழுதும் ஆயத்தத்தோடு இருக்க ஆயத்தப்பட கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வருகையை விட மரணத்திற்கு ஆயத்தப்பட வேண்டியது அவசியம். மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.